நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, TNPSC group 2 result வந்து பார்த்திங்கன்னா 12/1/2024 அன்று வெளியிடப்படும் சொல்லிட்டாங்க. இருந்த போதிலும் நமது தேர்வர் ஒருத்தர் முன்கூட்டியே வெளியிட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். முன்கூட்டியே வெளியிட வாய்ப்பு இல்லை, சரிங்களா? தற்போது வரைக்கும் அவங்க சொன்ன டேட்டு மட்டும்தான், அதாவது 12/1/2024 அன்று தான் அந்த ரிசல்ட் வந்து வெளியாகும். இவங்க வந்து ஏன் வந்து முன்கூட்டியே வெளியிட வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறாங்கன்னு தெரியல. பட் வந்து அதற்கான ப்ராசஸ் எல்லாம் முடிந்து விட்டது அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கட்டப் மதிப்பெண்களுக்கு இந்த வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கட்டப் மதிப்பெண்ன்றது 300க்கு கண்டிப்பாக ஒரு 160, அதாவது ஹையஸ்ட்டு மார்க் வந்து ஒரு 160 இருந்தால் வாய்ப்புகள் மிக அதிகம். அதேமாதிரி லோயஸ்ட்டு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 140, 140லேருந்து ஒரு 160, அப்படியே வந்து மேலே போனால் ஒரு 170க்குள்ளே இந்த கட்டப் மதிப்பெண்கள் இருந்தால் அனைவருக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.